ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வல்லமை தருவது அல்லேரூயா வார்த்தை தருவது வார்த்தை தருவது வார்த்தை பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலு பெறும் உண்மை உணர்புகள் வாழ்வில் உணரட்டும் உடரட்டும் வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது நல்ல தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அர்ச் சிம்போரியன் வேதசாட்சி கி பி நூற்று எண்பது கல்லியா தேசத்திலுள்ள அவடன் என்னும் ஊரில் உயர்ந்த கோத்திரத்தைச் சேர்ந்த சிம்போரியன் என்னும் வாலிபர் சத்திய வேத கட்டளைப்படி நடந்து உத்தம கிரிஸ்தவராயிருந்தார் அவ்வூரில் சில கிறிஸ்தவர்கள் தவிர மற்றவர்கள் அனைவரும் பொய் மதத்தை தழுவினவர்களாயிருந்தார்கள் ஒருநாள் அவ்வூரில் திருவிழா நடந்தபோது பொய்த் பொய்த்தேவதையின் சிலையை ஒரு தேரில் ஏற்றி கொட்டு முழக்கத்துடன் அவ்வூரார் ஊர்கோலம் சென்றபோது அஞ்ஞானிகள் எல்லோரும் மண்டியிட்டு அதை ஆராதித்தார்கள் சிம்போரியன் அதை சட்டை செய்யாமலிருந்ததினால் அவர்கள் அவரை பிடித்து நடுவனுக்கு கையளித்தார்கள் நடுவனோ வாலிபனுக்கு நயபயத்தைக் காட்டி அவரை மயக்கியும் அவர் வேதத்தில் உறுதியாயிருந்ததினால் அவரை நிஷ்டூரமாய் அடித்து தலையை வெட்டும்படி கட்டளையிட்டான் வேதசாட்சி கொலைக்களத்திற்குப் போகும்போது அவரின் தாயார் அவருக்கு எதிரில் வந்து மகனே சிம்போரியனே பயப்படாதே மோட்சத்தை அன்னார்ந்து பார் இந்த சாவு உனக்கு நித்திய பாக்கியத்திற்கு ஆரம்பமாகும் என்று புத்தி சொன்னாள் இதைக் கேட்ட வேதசாட்சிக்கு அதிக உற்சாகம் உண்டாகி தளரா தைரியத்துடன் வேதத்திற்காக தலையை கொடுத்து வேதசாட்சி பெற்றார் யோசனை விசுவாசமற்ற கிறிஸ்தவர்கள் அஞ்ஞான தேர் திருநாளுக்கு உதவி செய்து கற்பூரம் பூ தேங்காய் முதலியவற்றைக் கொடுத்து திருநீரு தாயத்து முதலியவற்றைப் பெற்றுக்கொண்டு சில சமயங்களில் பசாசின் சிலையை கையெடுத்து கும்பிடுவது எவ்வளவு பெரிய துரோகம் நாம் இவர்களை பின்பற்றல் ஆகாது போற்றுவே என்னை படைத்தவரே என்னை பார்ப்பவரே என் நாவிலும் எவ்வேளையும் உன்னை புகழுவே எந்த தேவனே எந்த ராஜனே என் நாளும் எவ்வேளையும் உம்மை போற்றுவே என்னை படைத்தவரே என்னை பார்ப்பவரே உன்னை புகழுவேன் தீரேயன் தேவன் தீரேயன் ராஜன் நிழலிலே என்னை மூடி வைப்பவர் நான் மறந்தாலும் அவர் மறவாமல் நான் மறந்தாலும் அவர் மறவாமல் வழியும் உண்மையும் உயருமாகவே இருந்திடுவார் வழியும் உண்மையும் உயிரும் ஆகவே என்னை வீழாமல் நான் வீழ்ந்தாலும் என்னை வீழாமல் காக்கும் கரத்தினால் என்னை என்றுமே தாங்கிடுவார் காக்கும் கரத்தினால் என்னை என்றுமே தாங்கிடுவார் தேவனே, ராஜனே, என் எவ்வேளையும் தன்மை போற்றுவை விரும்பி ஏற்பவர் எந்த வாழ்வையே உற்று பார்ப்பவர் எந்த புகழ்ச்சியை விரும்பி ஏற்பவர் எந்த வாழ்வையே உற்று பார்ப்பவர் நான் போகும் போதும் நான் வரும்போதும் நான் போகும் போதும் நான் மலமுமே அணுத்திடுவா முன்னும் பின்னும் இடமும் நீரே அணுகிடுவா நீ உண்மை போற்றுவே என்னை படைத்தவரே என்னை பார்ப்பவரே என் நாவிலும் எவ்வேளையும் உண்மை புகழுவே எந்த தேவனே எந்த ராஜனே என் நாளும் எவ்வேளையும் உன்னை போற்றுவே என்னை படைத்தவரே என்னை பார்ப்பவரே எம் வேளையும் தன்னை புகழுவேன் தீரே தேவன் தீரேயன் ராஜன் நீரே ுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுகள் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே து போல எங்கள் கொச்சங்கள் i don't know baby, உடனே பெண்களும் பேரு பெற்ற நீடைய திருவயிற்று கணியுமான,